வணக்கம் மக்களே. உலக அளவில் ஆட்டோமொபைல் நிறுவனங்களுடைய உற்பத்தி நிறுவனங்களுடைய விற்பனை மிகப்பெரிய அளவில் சரிவுக்கு உள்ளாயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. அதுவும் தற்போதைய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய டேரிஃப், அளவுக்கு அதிகமான வரி விதிப்பால் கார் தயாரிப்பு நிறுவனங்கள் ஒரு மிகப்பெரிய அச்சத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏனென்றால் நாளை 2ஆம் தேதியிலிருந்து ட்ரம்ப் எல்லா நாடுகளுக்குமே ரெசிப்ரோக்கல் டேக்ஸ், அதாவது நீ எத்தனை வரி போடுறியோ அதே அளவுக்கு நானும் வரி போடுவேன், நீ 25% போட்டால் நானும் 25% போடுவேன்னு சொல்லி வம்படியாக அவர் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இது உலக நாடுகளுடைய வர்த்தகத்தை மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. ஸோ அப்பேற்பட்ட நிலையில தான் இந்தியாவில இருந்து இயங்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக நம்ம சென்னையில் ஒரகடம் பகுதியிலிருந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய ரெனால்டு நிசான் இந்த நிறுவனத்தில் ஒரு இணைப்பு நிறுவனமாக இருக்கக்கூடிய நிசான் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய சரிவை சமீப காலமாக சந்தித்து கொண்டிருக்கு. அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.7% தான் இந்தியாவில் அவங்களுடைய மார்க்கெட் ஷேருக்கு. இது மிகவும் சொற்பமான ஒரு மார்க்கெட் ஷேர். ஏனென்றால் இந்த 0.7% மார்க்கெட் ஷேரில் அவங்க இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் வெறும் 2000 காரை தான் விற்றுருக்காங்க. ஒரு 2000 காரை விற்பதற்கு இந்தியா முழுவதும் டீலர்களை வைத்துக்கொண்டு அவங்க சர்வீஸ் பண்ணி என்ன சம்பாதிக்க முடியும்? ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நிசான் நிறுவனத்துடைய பங்குகள், அதாவது 51% பங்குகளை வந்து ரெனால்ட் நிறுவனம் வந்து வாங்க போகிறதாக செய்தி வருது. ஸோ அதை பற்றிய செய்தி குறிப்புகள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே ஃபோர்டு நிறுவனம் இந்தியா விட்டு வெளியே போயிடுச்சு, ஜெனரல் மோட்டார்ஸ் நிறுவனம் வெளியாகி போயிடுச்சு. ஸோ அதே வரிசையில் நிசான் நிறுவனம் இணைய போகுதா? நிசான் நிறுவனத்துடைய திட்டங்கள் என்ன? நிசான் காரை வாங்கிய வாடிக்கையாளர்களுடைய நிலை என்ன? அவர்களை நம்பி பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கக்கூடிய கார் டீலர்களுடைய நிலை என்ன? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Renault Nissan RNAIPL, Renault Nissan Automotive India Private Limited, அதான் RNAIPL உண்டான விரிவாக்கம். ஸோ இந்த நிறுவனம் சென்னை ஒரகடம் மாத்தூர் பகுதியில் பிரம்மாண்ட தொழிற்சாலையை அமைத்து வந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. ஆரம்ப காலங்களில் இந்த ஃபேக்டரி ஒரகடத்துக்கு வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. ஆனால் சமீப காலமாக ஆட்டோமொபைல் துறையில் நடந்து கொண்டிருக்க அந்த டெவலப்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவலைக்குரிய விஷயமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக எனக்கு இந்த ஆட்டோமொபைல் துறையில் ஒரு 20 ஆண்டு கால அனுபவம், அதுவும் குறிப்பாக OEM என்று சொல்லப்படக்கூடிய கார் தயாரிப்பு நிறுவனங்களில் 20 வருடங்கள் வேலை பார்த்துருக்கேன். பெரிய நகரங்களில் இருக்கக்கூடிய டீலர்களை ஹேண்டில் பண்ணியிருக்கேன். மெட்ரோ சென்னை போன்ற பெருநகரங்களில் இருக்கக்கூடிய கார் டீலர்களை ஹேண்டில் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய உரிமையாளர்கள்ட்ட தொடர்ந்து பேசக்கூடிய சூழ்நிலை தான் எனக்கு வரும். இந்த கார் டீலர்கள் அவங்களுடைய லாப விகிதம் சமீப காலமாக பெருநகரங்களில் மிகப்பெரிய அளவில் குறைந்து கொண்டு வருது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாடகை, சம்பளம், மெயின்டெனன்ஸு, ப்ராஃபிட்டு இதெல்லாம் வந்து அவங்களால கொண்டே வர முடியல. இவ்வளோ செலவுகளை செய்து கொண்டே வர முடியல. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மோட்டார்ஸ், ஃபோர்ட் மோட்டார்ஸ் தொடர்ந்து நிசான் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுடைய உற்பத்தியை நிறுத்தி கொள்கிறோம், சென்னையில் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மேலும் எங்களுடைய பங்குகளை எங்களுடைய இணைப்பு நிறுவனமான எங்களுடைய ஜாயிண்ட் வெஞ்சரில் இருக்கக்கூடிய இன்னொரு நிறுவனமான ரெனால்டுக்கு வந்து நாங்கள் அதை விற்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரெனால்டு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா நிசான் நிறுவனத்துடைய 51% பங்குகளை வாங்கி முழுவதுமாக அந்த ஃபேக்டரியை கைப்பற்றாங்க. ஒரகடத்தில் இருக்கக்கூடிய உற்பத்தி தொழிற்சாலையை ரெனால்ட் நிசான் வசம் இனிமே போயிடும். ஸோ இந்த பேச்சுகள் வந்து இப்போ தொடக்க நிலையில தான் இருக்குது. It's is very initial stage. So Renault Nissan இன்னும் வாங்கலை, வாங்க போகிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான பேச்சுவார்த்தையை உறுதி செய்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விதத்தில் ரெனால்டுன்னு பார்த்தா ரெனால்டுமே வந்து தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுமே வந்து மிக குறைந்த சொற்ப எண்ணிக்கையில் 2500 வாகனங்களை தான் இந்தியா முழுவதும் ஒரு மாதத்துக்கே விற்பனை செய்கிறாங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு பெரிய மார்க்கெட் ஷேர் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது ரெனால்டு நிறுவனம் வந்து நிசானுடைய பங்குகளை வாங்கி அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் தெரியல. மேலும் வந்து மிகப்பெரிய அளவில் சிக்கல்களை ஏற்படுத்தும். அதாவது வரக்கூடிய வாகனங்கள் ரெனால்டு பிராண்டில் வருமா இல்லை நிசான் பிராண்ட்லேயே வருமா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு எந்த வித ஒரு அறிவிப்புமே இல்லை. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிசான் நிறுவனத்துடைய இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவங்க புதிய மாடல்களை வந்து அறிமுகம் செய்யவே இல்லை. அந்த மேக்னைட், கிக்ஸ் இந்த ரெண்டும் தான் ஓரளவு பிக்கப் ஆச்சு. மிச்சம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வெற்றி பெறலை. ஸோ அந்த புதியாக தொடர்ச்சியாக புதித மாடல்களை வந்து புதுவிதமான மாடல்களை இளைஞர் தலைமுறை அட்ராக்ட் செய்கிற மாதிரி வாகனங்களை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். இப்போ மகேந்திரா நிறுவனத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா XUV 300, XUV 3XO, Thar, Thar Roxx, XUV 700 அப்படி தொடர்ச்சியாக வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வைபை கிரியேட் பண்ணணும். ஏன்னா மக்களுடைய மென்டாலிட்டி வந்து இப்போ காம்பேக்ட் செக்மெண்ட்லேருந்து எஸ்யூவி செக்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ பெரிய வண்டியாக வாங்கிடுவோமே அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த நிறுவனம் வந்து கணிக்க தவறிவிட்டது அப்படின்னு தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த நிசான் நிறுவனத்துடைய பங்குகளை ரெனால்ட் நிறுவனம் கைப்பற்ற போகுது அப்படிங்கிறது இந்த பேச்சுவார்த்தை வந்து மிகவும் ஆரம்ப நிலையில் இருக்குது. இது வந்து எப்படி போகும், ஒருவேளை ரெனால்ட் நிறுவனம் கூட வாங்காமல் போயிடலாம். ஏன்னா அவங்களும் பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த பிராண்டை நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியுமா, செலவு பண்ண முடியுமா, அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா டெஸ்லாவுடைய வருகை இருக்குது, எலக்ட்ரிக் கார்ஸ் அவங்களுடைய வருகை இருக்குது, வின்ஃபாஸ்ட் தூத்துக்குடியில் ரொம்ப அக்ரெசிவாக போட்டுட்ருக்காங்க, இன்டர்வியூலாம் போயிட்டுருக்கு, வின்ஃபாஸ்ட் வந்து ஆள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி மிகப்பெரிய நிறுவனங்கள் வருகையும் போது நம்மளால் ஜெயிக்க முடியுமா, வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு நிறுவனத்திலேயே மிகப்பெரிய விஷயம். அதுவும் குறிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் ஏட்டிக்கு போட்டியாக வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. மிகப்பெரிய அளவில் வரி விதிப்பு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. உலக நாடுகள்லாம் பயத்தில் இருக்காங்க. கனடா போன்ற நாடுகள்லாம் மிகப்பெரிய அச்சத்தில் இருக்காங்க. ஸோ இவ்வளோ டேக்ஸ் போட்டால் என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே கார் தயாரித்து கொண்டிருக்க நாடுகள்லாம், எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்க நாடுகள்லாம் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவிலேருந்து ஹுண்டாய் கார் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
அதுக்கு அதிகமாக டேக்ஸ் போட்டால் அங்கே அந்த வண்டி விற்காது. ஸோ விற்க முடியலன்னா இவங்க உற்பத்தியை குறைச்சிருவாங்க. உற்பத்தியை குறைச்சா இங்கே இருக்க ஆளுக்கு வேலை போயிடும். ஸோ இதே நிலை தான் வந்து நிலவி கொண்டிருக்கு. ட்ரம்ப் பதவி ஏற்றதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டமான சூழல் தான் இருக்குது. ஒரு ட்ரேட் வாரை வந்து அவர் உருவாக்கி விட்டார். இந்த ட்ரேட் வார் உண்மையிலேயே மிகப்பெரிய போராக மூழ்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் ரிசெஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சமீபத்தில் இந்த சிஇஓக்கள், மிகப்பெரிய கம்பெனியோடைய சிஎஃப்ஓக்கள், சீஃப் ஃபைனான்சியல் ஆஃபீஸர்ஸ்ன்னு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்ககிட்ட ஒரு சர்வே நடத்திருக்காங்க ப்ளூம்பெர்க் நிறுவனம். அதில் முக்கிய நிறுவனத்துடைய சிஎஃப்ஓக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆண்டு இறுதியிலேயே ரிசெஷன், பொருளாதார மந்த நிலை, மிகப்பெரிய அளவில் வேலை இழப்புகள், கம்பெனிகள் திவாலாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. 60 to 70% அப்படி சொல்லியிருக்காங்க. பேலன்ஸ் உள்ள 30% வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு இறுதியில் தான் அல்ல அடுத்த ஆண்டு மத்தியிலேயே வந்து ரிசெஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல்களை சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் ரெனால்ட் நிசான், ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் நிறுவனம். ஸோ இதில் ஒரு நிறுவனம் வந்து வீழ்ச்சி அடையுது, மிகப்பெரிய அளவில் நிதி சிக்கலை சந்திக்குது, விற்க முடியல அப்படிங்கிறது வந்து ஒரு வருத்தகரமான விஷயம்தான். யாருக்குமே ஒரு வருத்தகரமான விஷயம்தான். இந்த வீடியோடைய நோக்கமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நிறுவனத்துடைய மாண்பையோ மார்க்கெட் ஷேரையோ அவங்களுடைய பிராண்ட் இமேஜையோ குறைக்கணும் அப்படிங்கிறது நோக்கம் இல்லை. நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம நேயர்களுக்கு சென்று சேரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய முதல் நோக்கம். மேலும் ரெனால்ட் நிறுவனத்துடைய அந்த ப்ரெஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கான்டாக்ட் பர்சன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு இனிஷியலான விஷயம்தான், இன்னும் நிறைய விஷயங்கள் நாங்கள் பேச வேண்டியிருக்கு. இந்த மீன் டைம் எங்களுடைய ஃபேக்ட்ரி கெப்பாசிட்டியில் கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 4 லட்சம் கார்களை எங்களால் உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் நாங்கள் வருஷத்துக்கே இப்போ 28,000லேருந்து 30,000 கார்களை தான் நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களுடைய எக்ஸஸ் கெப்பாசிட்டியை other OEMs, other brand, Maruti, Hyundai போன்ற மற்ற நிறுவனங்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து எங்கள் ஃபேக்ட்ரி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. மேலும் வந்து ரெனால்ட் நிறுவனம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நிசான் நிறுவனத்துடைய தயாரிப்புகள் தொடர்ந்து இன்னும் வெளியே வரும். ஸோ இந்த 2025ஆம் ஆண்டில் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய வாகனங்கள் வந்து லான்ச் செய்து கொண்டான எல்லா வேலைகளும் நடந்திருக்கு. ஸோ நாங்கள் இந்திய சந்தையை விட்டு வெளியேற போவதில்லை, இந்திய சந்தை வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான சந்தை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி, அந்த மார்க்கெட் ஷேர், டீலர் வயபிலிட்டி இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் டீலர்கள் நஷ்டத்தை சந்தித்து வர்றாங்க. மிகப்பெரிய அளவில் வாடிக்கையாளர்கள்ட்ட அந்த வாகனம் சென்று சேரலை. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐயம் ஏற்படுகிறது. நிசான் நிறுவனத்தால் தொடர்ந்து இந்த மார்க்கெட்டில் இருக்க முடியுமா? ஒருவேளை ரெனால்டு நிறுவனமே அதை எடுத்து நடத்தி நிசான் பிராண்டை இந்தியாவில் வச்சிருந்தாலும் அவர்களாலே அதை சக்ஸஸ் செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம். ஏன்னா ரெனால்டு நிறுவனமே தள்ளாடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னொரு ஒரு நஷ்டமடைந்த நிறுவனம், ஒரு மார்க்கெட் ஷேர் இல்லாத நிறுவனத்தை அவர்கள் எடுத்து எப்படி நடத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.